ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, அறுவடை என்னென்ன இருக்கோ எல்லாமே பறிச்சுக்கலாம். இந்த பழுத்த மிளகா நிறைய பறிச்சுட்டு நிறைய பழுத்துட்டு இருக்குது, கொள்ளை கொள்ளையாக இருக்குது. இருக்கிற வரைக்கும் என்னென்ன இருக்கோ எல்லாம் பறிச்சுக்கலாம். பாருங்கள், இன்னொரு அதிசயம் பார்க்க போகிறீங்க. எவ்வளோ இந்த அழகுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. நீங்களே பாருங்கள். இங்கே கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட எழில் கொஞ்சம் நந்தவனம் பூங்காவனம் எழில் கொஞ்சம் அழகு தோட்டம் என்னன்னா இதுதான். நீங்களே பாருங்கள், இதுதான். நான் வந்து சாமிக்கு பூ ப அந்த இன்னொரு செடியில் நிறைய பூ பூக்கும் இல்லைங்களா, அந்த பூக்கள் கம்மியாக பூக்குது. செம்பருத்தி செடி பூக்கள் இது இப்போது கொல்லை கொல்லையாக பூத்துட்டு இருக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இத்தனைக்கும் நான் கொஞ்ச நாள் பராமரிக்காமல் விட்டுட்டேன். ஆனால் அவ்வளோ அழகாக தழைஞ்சி வந்துட்டுருக்கு மொத்த பூக்களும் பாருங்கள். இப்போது வேலூர் நான் நாங்கள் போய் வேலூர் பூ ப வாங்கிட்டு வரலான்னு நினச்சோம். இது இந்த பூவே நிறைய இருக்குது. பத்தும் பத்தாததுக்கு இங்கேயே வாங்கிக்கலான்னு விட்டுட்டோம். ஆனால் இவ்வளோ பூக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நீங்களே இந்த எழில் கொஞ்சம் என்னோடய அழகு தோட்டத்தை பாருங்கள். வாங்க, என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். முதல்ல நம்ம மிளகாவை பறிப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாவை பறிச்சுக்கலாம். பறிக்காமல் விட்டு அப்படியே வாடிக்குது பாருங்கள். கீழே எல்லாம் எவ்வளோ மக்கி கீழவே போயிட்டுருக்கு. எல்லா மிளகாவையும் பறிச்சிடுவோம். இதுக்கப்புறம் இந்த செடியை இப்படி இந்த மாதிரி ப்ரூனிங் பண்ணி விட்டோம்னா திரும்பவும் தழைஞ்சி வரும். ஆனால் அந்த அளவுக்கு நிறைய பராமரிப்பு வச்சா மட்டும்தான் மறுபடியும் நல்லா தழைஞ்சி வரும். அதுக்கு பதிலாக எவ்வளோ நம்ம கேர் பண்ணி செய்கிறத நம்ம புதுசாக விதை விதைச்சி போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை பற்றி கேர் பண்ணிக்கிறது இல்லை. பிடுங்கியே இன்னும் சொல்லப்போனால் பிடுங்கியே போட்டுருவேன். இருக்கட்டும், அது சும்மா இது ஒரே இடத்துல கறந்துட்டு போட்டோமே வர்றது வரட்டுமேன்னு விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குது மிளகாய் கொட்டி கிடக்குது பாருங்கள். கொத்தவரங்காவும் இருக்குது, பறிச்சுக்குவோம். கொத்தவரங்காய், மிளகாய், இது வந்து சங்குப்பூ காய் நிறைய காய்ச்சி விட்டு கிடக்குது. இது வேஸ்ட்டு, தூக்கி போட்டோம்னா நமக்கு தேவை சங்குப்பூ தான். சாமிக்கு ஏற்றது சங்குப்பூ. எந்த செடியில் இருக்குது பறிக்கலாம்.
இங்கேயே இருக்குது. இது என்னவோ கடித்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதை போட்டால் நமக்கு தான் பிரச்சனை, வேணால் தூக்கி போட்டுடலாம். இருந்தாலும் இது எல்லாம் பறிச்சிக்கலாம். மறுபடியும் கடிச்சு கடிச்சு நாஸ்தம் பண்ணுது இந்த அணில். அணில் பச்சை மிளகாவும் பறிச்சிக்கலாம். வந்து செம்மையாக காய்ச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கா ஒரு ஒரு காயும் அவ்வளோ நல்லா வருது. இது பழம். மிளகாவிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது நல்ல வெரைட்டிஸ். இந்த மாதிரி மிளகாய் நட்டால் செம்மையாக காய் காய்ச்சிது. இந்த ஒரு செடிக்கே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கிடைச்சிது ஃப்ரெண்ட்ஸ். மேலே இன்னும் பச்சை மிளகாய் இருக்குது. நம்ம தேவைக்கு போதும், வேணுன்னும் போது பறிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வேறு காய் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் இருக்குது, பறிச்சுக்குவோம். ரெண்டு காய். இது ஒன்று முத்திட்டு இருக்குது. நான் சரியாக மாடி மேலே வரல, அதனால முத்திட்டுருக்கு. இதை பறிச்சுக்கலாம். விட்டால் இதுவும் முத்திடும், பறிச்சுக்கலாம். இது ஒரு கலர் காய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் இருக்கான்னு நான் கேட்டேன் நிறைய பேர்கிட்ட, இல்லை இல்லைன்னாங்க. இதை பாருங்கள், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வெண்டைக்காய் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சொல்கிறது இது இல்லை. இந்த கலரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தவரங்காய் இருக்குது, பறிச்சுக்கோங்க. இதை கூட இன்னும் கொஞ்சம் கடையில் வாங்கி போட்டு சமையலுக்கு முடிச்சுக்கிறது. வாங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது கம்மி, இன்னும் எவ்வளோ நிறைய கிடைக்கும் பாருங்கள். கத்திரிக்காய் நீங்களே பார்க்க போகிறீங்க. வரும். விதை விதைச்சிருக்கேன், இன்னொரு முறை நடுவேன். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது இது பா போதும், பறிச்சிடலாம். இந்த செடி நோய் வந்துட்டு இருந்துச்சு. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளைப்பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறது பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஒரு நாலு நாள் நான் இப்போ சொல்கிற அந்த இது நான் உங்களுக்கு சொல்கிறேன், வீடியோ போடுறேன். அது அது மாதிரி போட்டிங்கன்னா நிறைய இருந்தது. இப்போ தெளிஞ்சு செடி களை நல்லா கொஞ்சம் வேறு இதோ தளிர் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதோ அதுக்கு கொஞ்சம் உரம் கொடுத்தேன். அது வீடியோ எடுத்து போட முடியல. அது மேலே பூச்சி மருந்து, பூச்சின்னா நம்ம வீட்டில் இருக்கிறதே இது இருக்குது பாருங்கள் பூச்சி. இந்த மாதிரி இந்த செடியோட பிச்சு தூக்கி போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எப்படி இருக்குது? இதுதான் இருக்கிற பிரச்சனையே உண்டு பண்ணுறது. இதை தூக்கி போட்டுடணும். சொன்னேன் இல்லைங்களா, நிறைய வருங்க, இது கம்மி அப்படின்னு சொல்லிட்டு இதை வருது பாருங்கள். சூப்பராக தழைஞ்சி வருது பாருங்கள். இப்போது இது சீசன் இல்லை, கத்திரிக்காய் சீசன். ஆனாலும் என்னோடய தோட்டத்தில் கத்திரிக்காய் இருக்குது, என்னோடய தேவைக்கு இருக்குது. புடலங்காயை பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்குது பாருங்கள் புடலங்காய். கத்திரி எடுத்து தான் கட் பண்ணணும். இங்கேயே வச்சுட்டு இருக்க கத்திரியை எங்கள் பேரன் எங்காச்சும் தூக்கி போட்டுருவான். இதை பார்த்தாவே தூக்கி போட்டுருவான் எங்கள் பேரன். புடலங்காயை கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டேன். கீழவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பறிக்கும். இப்போ கொடி போயிட்டுருக்கு, சின்ன சின்னதாக அதை வந்துட்டுருக்கு பாருங்கள். இது வரைக்கும் வந்திருக்கு. மறுபடியும் புடலங்காய் வரும். தக்காளி இப்போ தான் வந்துட்டுருக்கு. இங்கே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி உழுது அறந்தே கட் பண்ணியாயே ஊழ்ந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் பறிச்சுக்கலாம். குரங்கு நாசி பண்ணுதுன்னு நினைக்கிறேன். நல்ல அரும்பு வந்திருக்கு இந்த பூக்கள். முன்னாடியே வந்ததால் செடியெல்லாம் மாஞ்சி போன மாதிரி இருக்குது. ஆனால் அரும்பு மட்டும் வந்திருக்கு. பிடுங்கி போட்டலான்னு நினச்சேன், பார்த்தா பூவெல்லாம் அது மலர்ந்துட்டு இருக்குது பாருங்கள். சரி பூ மலர்ட்டுன்னு பிடுங்கி போட்டுடலான்னு விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா அழகாக மலர்ந்துருக்கு. இதை கட் பண்ணிக்குவோம். இன்னொரு பூவும் மலர்ந்துருக்கு, கட் பண்ணிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பூக்களை அறுவடை பண்ணுவோம் பாருங்கள். எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். பத்தாததுக்கு வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிக்கிட்டே கட் பண்ணுறேன், அதனால் கட் பண்ணிவிட்டு அப்புறமா இப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுறேன். கலர் சாமந்தி வந்து ஹைப்ரிட்டெல்லாம் வந்து உங்களுக்கு வாசனை வராதுன்னு சொல்லுவாங்க. இதை நான் பறிக்கும் போதே வாசம் அப்படியே தூக்குது ஃப்ரெண்ட்ஸ், கம கம கமன்னு வருது. பூ அப்படியே வாடி போச்சு. இதெல்லாம் சும்மா தான் எடுத்து போடணும், இருந்தாலும் தேவைக்கு யூஸ் ஆகும், வாசப்படிக்க வைக்கிறது. இப்போது இதை பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரும்பெல்லாம் கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் டைம் வேறு வேலை வேறு, வீடியோ வேறு எடுக்கணும்னு இதை கட் பண்ணாமே விட்டுட்டு இருந்தேனா.
கஸ்தூரி சாமந்தி மட்டும் இவ்வளோ கிடச்சிது. இதுலேயே வாசனை இல்லாத பூ, வாசனை இருக்க பூ. கஸ்தூரி சாமந்திலே வாசனை இல்லாத இதே கலரில் இருக்குது. ஆனால் இது செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். இது அவ்வளோ வாசனை. இப்போ இது வரைக்கும் இவ்வளோ கிடச்சிருக்கு, இன்னும் கீழே இருக்குது, அதை பறிக்கலாம் வாங்க. நிறைய பூத்து இருந்தது பாருங்கள், எவ்வளோ பூத்துது, இப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். சரி, இதெல்லாம் எங்கள் மருமக பறிச்சுடுவாங்க. இவ்வளோ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே அவரைக்காய் இருக்குது பாருங்கள், இதையும் பறிச்சுக்கலாம். அவரைக்காய் எவ்வளோ இன்னும் இருக்குது, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவரைக்காய் பறிக்கலாம் கொஞ்சம். அவரைக்காய் தோட்டம் ஃபுல்லாக அவரைக்காய், இந்த பாருங்க, பறிக்கலாம் வாங்க அவரைக்காய். ஃப்ரெஷ்ஷான அவரைக்காய், சூப்பர் சூப்பர். ஃபஸ்ட்டு அவரைக்காய் ஒரு அறுவடை நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு. என்னோடய தோட்டத்தில் இருக்கிற காயே எனக்கு சரியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். செடி இங்கேயும் வந்திருக்கு பாருங்கள். இதுலேயே மஞ்சள் செடியும் வச்சுருக்கேன். மஞ்சள் இந்த நெக்ஸ்ட் இயருக்கு வந்து மஞ்சள் ஃபுல்லாக எனக்கு சரியாக போயிடும்.